நான் வந்து இந்த ஆரி ஒர்க்கை ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கேன். இந்த கையில் போட்டாப்பில் இந்த கையில் இப்போது போடலான்னு இருக்கேன். ஏன்னா வந்து சிம்பிளாக வந்து போடுறேன். முதல்ல ஃபஸ்ட்டில் வந்து போடும்போது கொஞ்சம் ஈஸியான டிசைனாக போட்டால் நல்லா இருக்குமே அப்படின்னு. இப்போ இதில் இப்படி டிசைன் ஃபஸ்ட் டைம்ன்றதுனால நாமளே போடுறதுனால கொஞ்சம் மிஸ்டேக் ஆனாலும் பிரச்சனை இல்லை, தப்பானாலும் பிரச்சனை இல்லை. எதையுமே வந்து ஒரே நாளில் உடனடியாக கற்றுக்க முடியாது. எக்ஸ்பீரியன்ஸு தான் வந்து பெஸ்ட்டு டீச்சர். நீங்கள் என்ன தான் வந்து கண்ணால் பார்த்தாலும் நம்ம போட்டு போட்டு பார்க்கும்போது இருக்கிற அனுபவம் வந்து அதுதான் ரொம்ப நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். இப்போ இதில் மணி கோர்த்து எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பாருங்கள். நான் வந்து இதில் ரெண்டு சரம் எடுத்திருக்கேன். இன்னும் கூட சிறு சைஸில் மணி எடுத்திருந்தால் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் டைம்ன்றதுனால மீடியம் சைஸில் எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி த்ரெட்டு வாங்கியிருக்கேன். ஊசியில் இந்த த்ரெட்டை ரெண்டாக மடித்து கோர்த்து நல்லா முடித்து போடணும். முடித்து போட்டுட்டு விட்டு கோர்த்து வாங்கிட்டு ரெண்டு மணி இந்த சைடில் திருப்பிக்கலாம். இப்போ தான் வாட்டம் வரும். ரெண்டு மணி கோர்த்துட்டு சென்டராக அப்படி கேமரா இடையில இருக்கிறதுனால கொஞ்சம் சரியாக இதுவாகலை. ஆ சென்டராக வச்சு இப்படி வி ஷேப்பில் இருக்கிறாப்புல இழுத்துக்கணும். We shape வரணும். வந்துடுச்சு பாருங்க. அடுத்து அந்த நம்ம வரைஞ்சது மேலேயே போடலைனாலும் இதில் வந்து இதே போல் அழகாக ஒன்றோட ஒன்று ஒரே மாதிரி இருக்கிறாப்புல போட்டாவே டிசைன் வந்து அழகாக வரும். திரும்ப ரெண்டு மணி கோத்துக்கணும். கோத்துட்டு அடுத்து கரெக்டாக அதுக்கு நேராக வராப்புலே பாருங்கள். அந்த டிசைனில் நீங்கள் இது பண்ணலாலும் பரவாயில்ல. திரும்ப ரெண்டு மணி கோத்துக்கலாம். ஏன் இந்த கலர் மணி எடுத்தேன்னா இந்த ப்ளவுஸுக்கு இந்த கலருக்கு சில்வர் கலர் வந்து நல்லாயிருக்கும். நூல் வந்து அதிகம் வச்சா சிக்கு சிக்காகிடும். கொஞ்சமாகவே வந்து நூலை இது பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம்ன்றதுனால, அதுவும் நம்ம ப்ளவுஸுன்றதுனால கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நிதானமாகவே போடுங்க. சிக்காகி திரும்பி கழட்ட வேண்டிய சூழ்நிலை வந்துச்சுன்னா கஷ்டமாயிடும். மெதுவாகவே போடலாம்.
ரெண்டு கைக்கும் போட்டு முடிச்சிருக்கிறேன். இன்னும் இந்த மணி வந்து சின்னதாக இருந்தால் நல்லாயிருக்கும். இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால பெருசாக தெரியுது. இன்னும் கொஞ்சம் சின்னதாக இருந்தால் இன்னும் டிசைன் வந்து அழகாக இருக்கும். கழுத்துக்கு நம்ம விருப்பம்தான். உள்ளே ஏதாவது ஒன்று ரெண்டு அந்த மாதிரி டிசைன் போட்டு இது பண்ணிக்கலாம்.